ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல் செல்வகுமாரி. மீன் மேக்கரோட வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாக்கியலட்சுமி சீரியலில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு, வாங்க பார்க்கலாம். செஞ்சால் சூப்பராக வந்துச்சு. அதுக்கு கொஞ்சம் கடலப்பருப்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், காஞ்ச மிளகா, பூண்டு இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக கோ இல்லை கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. இதோட வந்து நான் கொஞ்சமாக வந்து அரிசி மாவு ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்தேன். அதை போட மறந்துட்டேன். மீன் மேக்கரை சுடுதண்ணில் ஊற வச்சு மிக்சி ஜாரில் ஒரு ஓட்டை ஓட்டி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் மண் காஞ்ச மிளகாத்தூள், ஒரு ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுட்டேன். கடை கடை கடைன்னு சொல்கிறேன்ல, ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கருவேப்பிலை, கொத்தமல்லி இதையும் வந்து நைஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இதோட வந்துட்டு இது அப்படியே கொஞ்சம் உப்பு, மஞ்சள் இதெல்லாம் போட்டு அப்படியே பிசைஞ்சு எடுக்கலாம். அதுக்கப்புறம் அரைச்சோம் இல்லையா, கடலப்பருப்பு, மிளகா, பூண்டு, பெருஞ்சீரகம், உப்பு இதெல்லாம் போட்டிருக்கேன். இதோட வந்து ரெண்டு நாலு ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்து நான் அரைச்சேன். நான் அதை உங்களுக்கு அதை காட்டல, அரைக்கல, சாரி. அதோட நான் பிசையும் போது நாலு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் சேர்த்துக்கோங்க, ஏன்னா அது வந்து திரிஞ்சு வரும், அதனால தான் நான் சொல்கிறேன். எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சிடும், அதனால அரிசி மாவோ கடல மாவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அரிசி மாவு தான் சேர்த்தேன். ஸோ அரைச்சி வச்சோம் இல்லையா, கடலப்பருப்பு, பூண்டு, மிளகா, பெருஞ்சீரகம், அதாவது சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வடைக்கு நம்ம க பருப்பு வடைலாம் செய்வோம்ல, சேம் அதே தான். பட் இது மீன் மேக்கரை நல்லா சுடு தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி புழிஞ்சு மிக்சி ஜாரில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நிஜமாகவே எங்கள் மட்டன் மாதிரி தான் இருந்துச்சு, சூப்பராக வந்துச்சு. அதே மாதிரி கிறிஸ்பியாக கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வர வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இதை எல்லாத்தையும் அப்படியே உருட்டி வச்சுக்கிட்டேன் நான். நான் இதில் காட்டில் வீடியோ எடுக்கலை, அரிசி மாவு போட்டு பிசைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஐயோ வீடியோ எடுக்கலையே அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. நாலு ஸ்பூன் அரிசி மாவு போட்டிருக்கேன். நீங்கள் கடல மாவு கூட போட்டுக்கலாம். நான் கடலப்பருப்பு வந்து அரைச்சிருக்கேன் இல்லையா கொஞ்சம், அதனால் வந்து அரிசி மாவு கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும் அப்படின்னு அரிசி மாவு போட்டுக்கிட்டேன். நிஜமாவே கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு. நான் என்ன சொல்கிறது, கடல வடை அளவுக்கு இல்லை, இது வந்து வேறு ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. மெல்லும்போது நிஜமாவே அந்த மட்டனெல்லாம் வந்துட்டு மெல்லுற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நல்லா இருந்தது, கிறிஸ்பியாகவும் இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா தான் இருந்தது. அரிசி மாவு போடாமல் அப்படியே போட்டால் வடை வந்து திரு பிரிஞ்சு பிரிஞ்சு வருது எண்ணெயில். ஸோ நீங்கள் கொஞ்சம் அரிசி மாவோ கடல மாவோ கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நல்லா வரல. ஸோ அவ்வளோதான். உருட்டி தட்டி எண்ணெயில் போட்டு ஒரு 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 பேட்ச் எடுத்து வச்சுட்டேன். அடுத்த பேட்ச் போயிட்டுருக்கு. சூப்பராக இருந்தது, டேஸ்டியாக இருந்தது. அப்படியே எடுத்துக்கொண்டு சாமிக்கு ஒரு ரெண்டு வடையை வச்சுட்டு தண்ணி அள்ளி ஊற்றிட்டு வந்து நானும் எங்கள் ஹஸ்பண்டும் எங்கள் ஹஸ்பண்ட் தான் நான் தட்டி தட்டி போட்டேன், அவர் தான் எடுத்தார். சூப்பராக வந்திருந்தது. வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye. Support பண்ணுங்கள் மக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணி.